மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள், யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு ஒன்று முதல் ஐந்து முடியுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, உலகெங்கும் வாழ்வோரோடு இணைந்து கொண்டு ஆர்ப்பரித்து மகிழ்ச்சியோடு உம்முடைய புகழை பாடுகிறோம். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எல்லா விதமான ஆபத்திற்கும் வில விலக்கி எங்களை உம்முடைய சிறகுகளுக்குள் மூடி மறைக்கிறவரே, உலகத்திற்கும் உலகத்திற்கும் எல்லா போராட்டங்களுக்கும் அப்பா நீரே எங்களை பாதுகாக்கின்றீர், விடுதலை தருகின்றீர். ஒவ்வொரு நாளும் உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய நல்ல உறவுகளை கொடுத்து எங்களை சுற்றிலும் அப்பா நீர் அக்கினியாய் நெருப்பாய் இருந்து எங்களை பாதுகாக்கின்றீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? எங்கள் தேவைகள் யாவற்றையும் நீர் நிறைவு செய்து கொடுத்தீர். அப்பா, நாங்கள் உள்ளே போகும்போதும் வெளியே வரும்பொழுது உம்முடைய பணிவிடையின் தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பினீர். அப்பா, உறவுல, உணர்வுல, சிந்தையில, சொற்கள்ல உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழும்படி நீர் எங்களோடு கூட உடன் பயணித்தீர். நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடித்தீர். எங்கள் இன்பத்திலும் எங்கள் துன்பத்திலும் எங்கள் வேதனையிலும் எங்கள் தனிமையிலும் எங்கள் சோர்விலும் எங்கள் சோதனையிலும் நீர் உடன் பயணித்தீர். ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை தனிமையாய் விட்டு விடவில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய பிரசன்னத்திற்குள் எங்களை மூடி மறைத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய தூய நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆர்ப்பரித்து பாடுகிறோம், மகிழ்ந்து பாடுகிறோம். அப்பா, எங்களை விட்டு கொடுக்காதவரே, எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிறவரே, எங்களை ஒரு ஒரு நொடி பொழுதும் தாயினும் மேலாக தகப்பனினும் மேலாக எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்கள் தேவைகளை சந்திக்கிறவராய், எங்கள் கண்ணீரை துடைக்கிறவராய், எங்கள் துன்பத்தில் எங்கள் தனிமையில் எங்களோடு உடன் பயணிக்கிறவராய், எங்களுக்காக யாவையும் செய்கிறவராய், செய்து முடிக்கிறவராய், எங்களை உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் தாங்குகின்ற நல்ல தகப்பனாய், எங்கள் கண்ணீரை துடைக்கின்றவராய், எங்கள் கால்கள் தடுமாறி நாங்கள் கீழே விழும்பொழுது எங்களை தாங்குகிற நல்ல தகப்பனாய், ஒவ்வொரு நாளும் உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற உம்முடைய தயவுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன அப்பா? நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும், நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தை விட்டு விலகி சென்றாலும், உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கின்ற தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. மனிதர்கள் ஒருவேளை மாறலாம், மனிதர்கள் நாங்கள் நம்பி இருக்கிற மனிதர்கள் எங்களை கைவிடலாம், நாங்கள் எதிர்பார்த்த உறவுகள் எங்களுக்கு எதிராக எழலாம், கைகோர்த்த உறவுகள் விலகி செல்லலாம். ஆனாலும் எங்களை விட்டு விலகாதவராய், நிழல் போலவே எங்களோடு கூட நடக்கிறவராய் அப்பா நீர் எங்களை பாதுகாக்கின்றீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இணைந்து அப்பா நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை, உம் அன்புக்கு நிகர் ஒன்றுமில்லை என்று சொல்லி உன்னை உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. எங்களுக்காக வாக்களித்த யாவையும் செய்கிற தெய்வமாய், செய்து முடிக்கிற தெய்வமாய், எங்களை விட்டு கொடுக்காதவராய் நீர் எங்களை உமக்கு வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி அப்பா. அவர்கள் வாழ்க்கையில நீர் செய்து வருகிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறை சாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் நீர் பேசுகிற தெய்வம், பேசாத கல்லோமோ அல்ல ஐயா என்று நற்செய்தியிலும் கூட வருகின்ற செல்வந்தனாகிய இளைஞனும் அப்பா நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மிடம் கேட்கின்றார். ஆமாண்டவரே, இறை ஆட்சியை நிலை வாழ்வை முழுமையாய் நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்வதற்கு அப்பா ஏதோ ஒன்றை நாங்கள் இழக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, கண் கெட்ட பின் சூரிய உதயம் என்பது போல அநேகர் தங்களுடைய கடைசி காலத்தில் உம்மை தேடுவது உண்டு. அவர்களை போன்று இல்லாமல் நற்செய்தியில வருகின்ற இந்த செல்வந்தனாகிய இளைஞன் தன்னுடைய இளம் வயதிலேயே உம்மை தேடுகிறான். மட்டுமல்லாமல் நிலை வாழ்வை தருகின்ற உம்மிடம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு கேள்வியோடு வருகின்றான். அந்த அடிப்படையில் அப்பா உன்னுடைய தேடல் இதோ உம்மை சார்ந்தவையாக இருந்தாலும் அப்பா நீர் சொன்னது போன்று தன்னிடம் உள்ளதை ஏழைகளுக்கு கொடுக்க அவருடைய மனம் விரும்பவில்லை. ஆமாண்டவரே, அநேக நேரம் எங்களுடைய இருதயத்தில் வாஞ்சை இருந்தாலும் எங்களுடைய இருதயத்தில் ஆசை இருந்தாலும் உம்மை பின்பற்றுவதற்கும் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கும் வாஞ்சையும் ஆசையும் ஏக்கமும் இருந்தாலும் அநேக நேரம் நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்ப்பதை எங்களால் கொடுக்க முடிவதில்லை, செய்ய முடிவதில்லை. அப்பா இழக்க எங்களால் மனம் வருவதில்லை. ஆமாண்டவரே, நாங்கள் உம்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஏதோ ஒன்றை இழக்க வேண்டும், நான் எங்களுக்குள் மறிக்க வேண்டும், எங்களுக்குள் இருக்கிற குறைபாட்டை சரி செய்ய வேண்டும். அநேக நேரம் நாங்கள் இந்த இளைஞனைப் போல இதோ நாங்கள் கட்டளைகளை கடைபிடிக்கின்றோம், திருப்பலிக்கு செல்கின்றோம், திருவருட்சாதனத்தில் பங்கேற்கின்றோம், எனக்கான கடமையை ஒரு கிறிஸ்தவனாக ஒரு கிறிஸ்தவளாக நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி எங்களையே நாங்கள் நீதிமானாக்கி கொண்டு, எங்களையே நாங்கள் பரிசுத்தவான்களாக்கி கொண்டு, எங்களையே நாங்கள் திருப்திப்படுத்தி கொண்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் உங்களுக்குள் ஒரு குறைபாடு இருக்கிறது என்று சொல்லி எங்களுக்கு நீர் சொல்லித் தருகின்றீர். எங்களுக்குள் இருக்கிற குறைகளை அறிந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கிற தனிப்பட்ட வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக, கட்டளைக்கு விரோதமாக நான் செய்திருக்கிற தவறுகள், பாவங்கள், என் வாழ்க்கையை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற அடிமைத்தனங்கள், இந்த உலகப்புறமான காரியங்கள், என்னுடைய ஊனியல்பின் சிற்றின்பங்கள் எல்லாவற்றையும் அப்பா நாங்கள் களைந்தெறிந்து விட்டு இழந்து எங்களுக்கு நாங்களே மரித்து, எங்கள் சுய இன்பங்களுக்கு மரித்து, எங்கள் சுயத்துக்கு மரித்து அப்பா நாங்கள் உம்மில் உயிர்க்க வேண்டும், உம்மோடு வாழ வேண்டும், உம்மில் வாழ வேண்டும், உமக்காய் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள முடியும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஐயா. அப்பா ஒவ்வொருவருக்கும் அப்பேற்பட்ட பாக்கியத்தை நீர் தரும்படிக்கு அப்பா எங்களுக்குள் மரித்து, எங்கள் பாவங்களுக்கு மரித்து உம்மில் உயிர்க்கக்கூடிய வல்லமை நீர் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா இதோ அந்த இளைஞன் உனக்குள்ளதை விற்று ஏழைகளுக்கு கொடு என்று சொன்ன பொழுது இதோ அவன் மனம் வருந்தி போனான், மனம் அவருடைய முகம் வாடி போனது என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். உண்மையிலே அவன் ஏழைகளை அன்பு செய்திருந்தால் தன்னிடம் உள்ளதை ஏழைகளுக்கு கொடுக்க முன் வந்திருப்பான். அவனிடம் ஏழைகள் மீதான அன்பு இல்லை. இவ்வாறு அவன் தன்னிடம் உள்ள செல்வத்தை இழக்க தயாராக இல்லாததால் நிலை வாழ்வை இழந்து நிற்கின்றான். நிலை வாழ்வை பெற்ற பெற்றுக்கொள்ள தன்னிடம் உள்ளதை இழப்பதற்கு தயாராக வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். முதல் வாசகத்துல பேதுரையா, சிறிது காலம் நீங்கள் துயருற வேண்டி இருப்பினும் அந்நாளிலே பேருவகை கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். சிறிது கால துன்பம் என்பது இறையாட்சியின் மதிப்பீடுகளுக்காக நாங்கள் அனுபவிக்கின்ற துன்பம். அது இழப்பாக இருக்கலாம், அப்ப அது நாங்கள் அனுபவிக்கின்ற வியாதியாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், ஏமாற்றமாக இருக்கலாம், நிந்தை அவமானங்களாக இருக்கலாம். உம் நிமித்தமாக, உம் மீது நாங்கள் வைத்திருக்கிற விசுவாசத்தின் நிமித்தமாக, உண்மை கிறிஸ்தவர்களாக நாங்கள் வாழ்கின்றோம் என்பது நிமித்தமாக அப்பா துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு வரலாம். அப்படி நாங்கள் தாங்கிக் கொண்டு உமக்காக நாங்கள் ஓடும் பொழுது நிலை வாழ்வை நாங்கள் பரிசாய் பெற்றுக்கொள்வோம் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இறையாட்சியை முந்த முந்த தேடி மற்ற எல்லாவற்றிற்கும் அப்பா அடுத்த இடம் கொடுத்து அழிந்து போகும் செல்வத்தை கொண்டு அழியா வாழ்வாகிய உம்மை உரிமையாக்கி கொள்ள எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். நிலை வாழ்வு நீர் ஒருவரே, நிலை வாழ்வு தருகிறவர் நீர் ஒருவரே என்பதை உணர்ந்து உம்மை மட்டுமே நாங்கள் இருங்க பற்றி பிடித்து கொண்டு உம்மை பற்றி அறிவேயான் எங்களுக்கு ஒப்பற்ற செல்வம் என்று பவுலடியாரோடு கூட இணைந்து அறிக்கையிட்டு அந்த ஒப்பற்ற செல்வமாகிய உம்மை பற்றி கொண்டு அப்பா நிலை வாழ்வை நாங்கள் சொந்தமாக்கி கொள்ள இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
அப்பா ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையும் நீர் இடைபடுவீராக. வாழ்க்கையின் போராட்டங்களில், நிந்தை அவமானங்களில், குடும்ப கஷ்ட நஷ்டங்களில், அப்பா பொருளாதார குறைபாடுகளில், வியாதிகளில் தகப்பனுடன் வருவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா குடும்பத்திற்காக, கடன் பாரத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குடும்ப சமாதானத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக அநேக ஜெப விண்ணப்பங்களை வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் அப்பா நாங்கள் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கரம் வல்லமையான கரம், வலிமை வாய்ந்த புயம் உடைய பிள்ளைகளை ஆற்றுவதாக, தேற்றுவதாக, மார்போடு சேர்த்து அணைப்பதாக. கவலைகள், கண்ணீர்கள், ஏக்கங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் யாவற்றிலிருந்தும் ஒரு பூரண விடுதலை கொடுத்து அப்பா நிம்மதியான நிறைவான வாழ்க்கை அவர்கள் அனுபவிக்கும்படி இரக்கம் பாராட்டுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற சகோதர சகோதரிகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா தோ நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு வேளையில உம்முடைய பிள்ளைகள் யாவரும் பெற்று, மரண படுக்கையில் இருக்கிறவர்கள் நிம்மதியான மரணத்தை பெற்று அப்பா அவர்கள் உயிர் பெறுவது, அவர்கள் வாழ்வது உம்முடைய சித்தமானால் அப்பா உம்முடைய நாம மகிமைக்காக அவர்கள் வாழ்ந்து உமக்கு சான்று பகரக்கூடிய கிருபை தரும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.